தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய தினத்தை, அன்வர் இஸ்மாயில் போன்றவர்களுடைய தினத்தை நாங்கள் தான் கட்சியிலே இருந்து வெளியேறிய பின்பு அதனை போற்றினோம், அவரை பற்றி ஞாபகப்படுத்தினோம். ஆனால் தேர்தல் காலம் வருகின்ற பொழுது மாத்திரம்தான் ரவுப் ஹக்கீமுக்கு தலைவர் அஷ்ரபை பற்றி தெரிகிறது. உடன்பிறப்புகளே, பிரேமதாஸ் அவரை நாமே சம்மாந்துறையெல்லாம் கூட கஜனா எல்போர்ட் கதையெல்லாம் நாடு முழுக்க பரவிட்டது. பால் போத்தல் மேல்போர்டு, அது நமக்கு தேவையில்லை. சஜித் பிரேமதாஸ் சிங்க இன்ஷா அல்லாஹ் வெல்லுவார். நாங்கள் முறையாக வியூகங்களை அமைத்து இந்த ஆயுததாரிகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தோம். அந்த கதை முடிந்து விட்டது. இந்த முஸ்லீம்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள்? முஸ்லீம்கள் என்றால் ஹக்கீமும் ரிஷாடும் போலதான் முஸ்லீம்கள் என்று எண்ணுகிறார்கள்.
சகலருக்கும் வெற்றி, ஐக்கியமான நாடு.
சம்மாந்துறையை மாத்திரமல்ல, மொத்தமான கிழக்கு மாகாணத்தின் மொத்தமான முஸ்லிம் சமூகத்தினுடைய பிரச்சினைகளுக்காக குரல் கொடுத்தவன் நமது தலைவர் அஷ்ரப். நேற்று அவருடைய தினம், தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய தினத்தை, அன்வர் இஸ்மாயில் போன்றவர்களுடைய தினத்தை நாங்கள் தான் கட்சியிலே இருந்து வெளியேறிய பின்பு அதனை போற்றினோம், அவரை பற்றி ஞாபகப்படுத்தினோம். ஆனால் தேர்தல் காலம் வருகின்ற பொழுது மாத்திரம்தான் ரவுப் ஹக்கீமுக்கு தலைவர் அஷ்ரபை பற்றி தெரிகிறது. உடன்பிறப்புகளே, நமது வளம், நமது மக்கள் வரலாறு, இந்த ஊரை இன்னமும் வந்து இருந்து கொண்டு ஏமாற்றுவதற்கு நாங்கள் விட முடியாது. நான் சொன்னது போன்று இந்த நாட்டின் சிங்களவர்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், தமிழராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த கட்டத்துல வழக்கமா எல்லா இடத்தையும் சொல்ற கதை, ஒரு ஆளுக்கு பாரிசவாதம் வந்துட்டு எண்ணெய் பூசணும், பிசியோதெரப்பி செய்யணும், கொல்ல கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா நடக்க வைக்கணும், கொஞ்ச நாள் போக்குள்ள சரியாயிரும். அதுக்குள்ள போய் அவனோட பொல்ல தட்டினா அவன் கீழே விழுந்தா அவனோட தலையில அடிபட்டு அவன் மரணித்து விடுவான். அப்படியான ஒரு சக்கராத்து ஹாலில் நாடு இருக்கிறது. நம்மை இந்த வரலாற்று துயரத்திலிருந்து 2 ஆண்டுகளுக்குள் காப்பாற்றியவன் ரணில் விக்ரமசிங்க.
அல்லாடகாவல் ஒவ்வொரு முறையும் சும்மா கிடக்கவனை காத்தடிச்சுக்கு ரவுபாக்கியும் கூட்டிக்கிட்டு வார, டபுள் பம்ப் போட்டு அடிக்கிற சும்மா சரத்பதி ஷா கொண்டாந்து இப்ப அந்த ஆளுக்கு வருத்தம் பிடிச்சி கூட்டம் நடத்திக்கிறான், ஆட்கள் இல்லை. ரவுபாக்கியமை தொட்டா முடிஞ்சு கதை. பிரேமதாஸ் அவரை நாமே சம்மாந்துறையெல்லாம் கூட கஜனா எல்போர்ட் கதையெல்லாம் நாடு முழுக்க பரவிட்டது. பால் போத்தல் மேல்போர்டு அது நமக்கு தேவையில்லை. சஜித் பிரேமதாஸ் சிங்க இன்ஷா அல்லாஹ் வெல்லுவார். புலிகள், பயங்கரவாதிகள் இத்தனை தலைவர்களையும் எங்களுடைய தலைவர்களையும் கொண்டு வைத்த பொழுது அவரோடு ஒப்பந்தம் செய்ததற்காக அவருடைய பஸ்ஸில் ஏற மாட்டோம் என்று சொன்னோம். அதான் பேச்சு. ஆனால் நாங்கள் முறையாக வியூகங்களை அமைத்து இந்த ஆயுததாரிகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தோம். அந்த கதை முடிந்து விட்டது. இப்பொழுது இருக்கின்ற இந்த காலத்தில் ஒரு டிரைவர் வேண்டும் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு. அதில் சிறந்த டிரைவர் யார்? அதற்காகத்தான் நாங்கள் வாக்கு போட சொல்கிறோம். ஒவ்வொரு தரமும் முஸ்லிம்களை ஏமாற்றுக்காரர்கள் என்றும் தோப்பி விரட்டுகின்றவர்கள் என்றும் இன்ன இப்ப நேற்று முந்த நாள் நடந்தது. நாங்க உங்களுக்கு தான் வாக்களிக்க போறோம் என்று ரிஷாட் பதுருதீன் நம்மட மாவட்ட எம்பிமார் போய் காசு கேட்கிறாங்க, அபிவிருத்தி கொடுக்கலாம் மில்லியன் கணக்கு. திரும்ப இவங்க மாறுறாங்க, திரும்ப நிப்பாட்டுப்படுது, திரும்ப போய் காலில் விழுந்து இல்ல இல்ல நாங்க உங்களோட தான் என்றது மட்டுமில்லை, பல இடங்கள்ல கூட்டம் போட்டு சொல்றதாக இருந்தா இந்த முஸ்லீம்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள்? முஸ்லீம்கள் என்றால் ஹக்கீமும் ரிஷாடும் போலதான் முஸ்லீம்கள் என்று எண்ணுகிறார்கள். நேரடியாக தீர்மானம் எடுக்க முடியாது. முனாபித்தனமான கொள்கைகள். முஸ்லீம்கள் அவ்வாறு அல்ல. நமது தலைவர் அஷ்ரப் அவர்கள் முனாபித்தனமாக அரசியல் செய்யவில்லை. அரசியல் தலைவர்களோடு நேரடியாக பேசி உனக்கு ஆதரவு அளிப்போம் அல்லது அளிக்க மாட்டோம் என்று சொன்ன வரலாறு தான் இருக்கிறது. கள்ளத்தனமாக முனாபித்தனமாக நடந்து கொண்ட வரலாறுகள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.